ஏற்கனவே ஆடு மாடுகளுக்கும் மரங்களுக்கும் மாநாடு நடத்திய நாம் தமிழர் கட்சி சீமான் அடுத்ததாக கடல் மாநாடு நடத்தப்படும் என அறிவித்திருந்தார். மீனவர்கள் மற்றும் நாதக நிர்வாகிகளுடன் மீன்பிடிக்கும் படகில் கடலுக்கு சென்றார். கடற்கரையிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவுக்கு கடலில் சென்ற சீமான் அங்கு மீனவர்களுடன் சேர்ந்து மீன்பிடிக்கும் தூண்டில் வாயிலாக மீன் பிடித்தார். தொடர்ந்து தன் கட்சி சார்பில் நடத்தப்படும் கடலம்மா மாநாட்டிற்காக மீனவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் ஆலோசனையும் மேற்கொண்டார். கடலம்மா மாநாடு வாயிலாக மீனவர்களை மீன் வளத்தையும் மீன்பிடி தொழிலையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சீமான் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
அடுத்து மலைகளின் மாநாடு இருக்கு. மலை வளமே மண் வளம்னு தருமபுரி கிருஷ்ணகிரியில். அதுக்கப்புறம் கடலம்மா மாநாடு தூத்துக்குடி. அப்புறம் தண்ணீரின் மாநாடு தஞ்சாவூர். ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது, புரியுதுன்னு நினைக்கிறேன். நிலம், நெருப்பு, நீர், வலி, விசும்பு, அதாவது காற்று, ஆகாயம். ஆக இது இல்லாது எந்த உயிரும் இல்லை. நான் இல்லை, நீங்கள் இல்லை, பூமியில் எந்த உயிரும் இல்லை. அதான் ஐம்பெரும் ஆற்றலுங்கிறான் நாங்கள். அவங்க பஞ்சபூதங்கிறாங்க. அதையெல்லாம் அழிய விட்டுட்டு அப்புறம் ஐயோ நாள் வராது, அம்மா நாள் வராது. அப்போ நாங்கள் வந்து மனிதர்களுக்கு மட்டுமான அரசியலை பார்க்கல, அரசியல் எல்லா உயிர்களுக்குமானதுன்னு நினைக்கிறோம். அப்போ அதனால் அதெல்லாம் வாழ்ந்தாதான் நானும் நீங்களும் வாழ முடியுங்கிற அறிவியல் உயிரியல் உண்மையை உணர்ந்ததுனால இந்த வேலையை செய்கிறேன்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கிழக்கு பகுதி ராஜகோபுரம் எதிரே 6.40 கோடி ரூபாய் செலவில் அடுக்குமாடி வணிக வளாகம் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இண்டிக் கலெக்டிவ் அறக்கட்டளை நிர்வாகி ரமேஷ் உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சுரேஷ்குமார், சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வு முன் கடந்த 25ஆம் தேதி மனுதாரர் ரமேஷ் ஆஜராகி கோவிலில் கட்டுமானங்கள் மேற்கொள்ள நீதிமன்றம் தடை விதித்தும் பணி நடப்பதாக கூறி புகைப்பட ஆதாரங்களை தாக்கல் செய்தார். இந்த வழக்கின் நீதிபதிகள் கோவிலில் அக்டோபர் 5ஆம் தேதி நாங்களே ஆய்வு செய்வோம் என அறிவித்தனர். இதன்படி நீதிபதிகள் சுரேஷ்குமார், சவுந்தர் ஆகியோர் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு நேற்று மதியம் வந்து பல மணி நேரம் ஆய்வு செய்தனர். இதில் கோவில் 4ஆம் பிரகாரத்தில் யானை கட்டும் மண்டபம் அருகே மதில் சுவரை ஒட்டி கட்டப்படும் பக்தர்களின் தங்கும் அறை அவசியமற்றது என கூறி கட்டுமானத்தை நிறுத்த உத்தரவிட்டனர். பிறகு கோவில் அதிகாரிகளுடன் ஆலோசனையும் நடத்தினர். காலாண்டு விடுமுறைக்கு பின் இன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படுகின்றன. முதல் நாளிலேயே 7ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான 32 லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு இரண்டாம் பருவ பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட உள்ளன. வடசென்னை, தூத்துக்குடி அனல் மின் நிலையங்களில் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலக்கரி மாயமான விவகாரத்தில் விசாரணை நடத்திய மின்வாரியம் 4 ஆண்டுகளாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தாமதம் செய்கிறது. இது முறைகேட்டில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றும் முயற்சியா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் வடசென்னை, சேலத்தில் மேட்டூர் மற்றும் தூத்துக்குடியில் மின்வாரியத்திற்கு 4320 மெகாவாட் திறனில் 5 அனல் மின் நிலையங்கள் உள்ளன.
இவற்றில் மின் உற்பத்திக்கு எரிபொருளாக பயன்படுத்தப்படும் நிலக்கரி ஒடிசா மாநில சுரங்கங்களிலிருந்து எடுத்து வரப்படுகிறது. கடந்த 2021 மார்ச் நிலவரப்படி வடசென்னை மின் நிலையத்திலும் கொள்முதல் செய்வதை விட 2.38 லட்சம் டன் நிலக்கரி இருப்பு குறைவாக இருந்ததாகவும், இதேபோல் தூத்துக்குடி மின் நிலையத்தில் 72,000 டன் நிலக்கரி இருப்பு குறைவாக இருந்தது எனவும் கண்டுபிடிக்கப்பட்டது. இவற்றின் மதிப்பு 100 கோடி ரூபாய். இதை அந்த ஆண்டு ஆகஸ்டில் அப்போதைய மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி தெரிவித்தார். அவரும் மின்வாரிய உயர் அதிகாரிகளும் இரு அனல் மின் நிலையங்களுக்கும் சென்று நிலக்கரி மாயமானதை உறுதி செய்தனர். இதையடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக மின் தொடரமைப்பு கழக மேலாண் இயக்குநர் தலைமையில் விசாரணை குழு அமைக்க அப்போதைய அமைச்சர் செந்தில் பாலாஜி உத்தரவிட்டார். அதன்படி விசாரணை நடத்தப்பட்டது. அதில் நிலக்கரி மாயமானது உறுதி செய்யப்பட்டு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. 4 ஆண்டுகளாகியும் விசாரணை அறிக்கையை மின்வாரியம் வெளியிடாமல் உள்ளது. இது முறைகேட்டில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றும் முயற்சியா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதுகுறித்து மின்வாரிய பணியாளர்கள் விசாரணை அறிக்கை வெளியானால்தான் தவறு செய்தவர்கள் யார் என்பது தெரியவரும். அவர்களிடமிருந்து இழப்பீட்டுத் தொகை வசூலிப்பதுடன் சட்டப்படி மேல் நடவடிக்கை எடுக்க முடியும். இல்லையே நிலக்கரி மாயமானதாக கூறப்படும் புகாரில் உண்மை இல்லை என்று கூறவும் வாய்ப்புள்ளது. இனியும் காலதாமதம் செய்யாமல் நிலக்கரி மாயமான விவகாரம் தொடர்பாக விசாரணை முடிவை வெளியிட வேண்டும் என கூறியதாக தினமலர் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. கிருஷ்ணரின் அவதார வாழ்வின் 5 முக்கிய நிலைகளை காணும் வகையில் PanchaDwaraka சுற்றுலா ரயில் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் இருந்து நவம்பர் 25ஆம் தேதி இயக்கப்படுகிறது. அங்கிருந்து புறப்பட்டு கோவை, போத்தனூர், மதுரை, ஈரோடு, சேலம், சென்னை வழியாக அந்த ரயில் குஜராத் செல்லும். பின் அங்குள்ள துவாரகா, டகோர் துவாரகா, நாத் துவாரகா, பெட் துவாரகா மற்றும் ராஜஸ்தானில் உள்ள கன்க்ரோலி துவாரகா என பஞ்ச துவாரகைகளை தரிசிக்கலாம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் ஒற்றுமை சிலை, ஸ்ரீ ராமானுஜரின் சமத்துவ சிலையும் பார்க்கலாம். இதேபோல நவம்பர் 25 துவங்கும் மற்றொரு சுற்றுலா ரயிலும் எர்ணாகுளத்தில் புறப்பட்டு ஏற்கனவே நாம் குறிப்பிட்ட 5 நகரங்கள் வழியாக ராஜஸ்தான் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் கோல்கொண்டா கோட்டை, ஜோத்பூர் உமைத் பவன் அருங்காட்சியகம், ஜெய்சால்மர் ஜெயின் கோயில், ஜெய்சால்மர் கோட்டை, சாம் மணல் குன்றுகள், ஜெகதீசர் கோயில் உள்ளிட்டவற்றை காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் 13 நாட்கள் கொண்டதாக இரு சுற்றுலா திட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன. குறைந்தபட்சமாக 41,150 முதல் அதிகபட்சமாக 63,000 ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தகவல்கள் பெற மொபைல் போன் எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. டில்லியில் கௌடில்யா பொருளாதார மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டு பேசிய அவர், இன்றைய காலகட்டத்தில் ஆயுதங்கள் மற்றும் போரின் தன்மை அடிப்படையில் மாறிவிட்டது. அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தால் தொடர்பற்ற போரின் யுகம் தொடங்கியுள்ளது. Azerbaijan, Armenia, Ukraine, Russia, Israel, Iran ஆகிய நாடுகளுக்கு இடையேயான போர்களை நாம் பார்த்துள்ளோம். ஆனால் தொடர்பற்ற போர்கள் மிகவும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இத்தகைய முன்னேற்றங்கள் உலக நாடுகளிடையேயான மனோநிலையில் அதிக தாக்கத்தை எதிரொலிக்கும். குறிப்பாக நாடுகளுக்கு இடையிலான போட்டியில் அரிய வகை கனிம வளங்களை கைப்பற்றுவதற்கான முயற்சியே முக்கிய காரணியாக உள்ளது என தெரிவித்துள்ளார்.
And of course, the nature of weaponry, the nature of war has today fundamentally changed. We have seen that in multiple conflicts, starting with Azerbaijan, Armenia, Ukraine, Russia, Israel, Iran. So, contactless war, often with standoff weapons, but which can have a very impactful, sometimes even a decisive outcome. These are today the characteristics of this landscape of these turbulent times. And of course, the sentiment which characterizes these turbulent times is a growth in the opposition to globalization in many parts of the world. Now,
காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல் நடத்தினர். இதில் 26 அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவம் காஷ்மீரில் பதுங்கியுள்ள பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில் ஈடுபட்டது. இதில் பஹல்காமில் தாக்குதல் நடத்தியவர்கள் கொல்லப்பட்டனர். அப்போது பகுதியளவு எரிந்த நிலையில் கிடந்த மொபைல் போன் சார்ஜர் கைப்பற்றப்பட்டது. அதன் உரிமையாளரை கண்டுபிடிக்க போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பயங்கரவாதிகளுக்கு உதவியது காஷ்மீரை சேர்ந்த முகமது யூசுப் கட்டாரி என தெரிய வந்தது. அவரை செப்டம்பர் இறுதியில் போலீசார் கைது செய்தனர். அவனிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது 3 பயங்கரவாதிகளை 4 முறை ஸ்ரீநகர் அருகேயுள்ள ஜபர்வான் மலைப்பகுதியில் சந்தித்ததாகவும் மொபைல் போன் சார்ஜர் கொடுத்து உதவியதாகவும் கட்டாரி கூறினான். மேலும் பயங்கரவாதிகளுக்கு மலைப்பகுதியில் வழிகாட்டியதில் கட்டாரி முக்கிய பங்காற்றியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்ற முதல் இந்தியரான சுபான்ஷு சுக்லா பள்ளி மாணவர்களுக்கான விக்ஷித் பாரத் கட்டமைப்பு இயக்கத்தின் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். உலக அளவில் அதிக மீன் பிடித்தலில் நம் நாடு 2வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. உலக மீன் சந்தையில் 8% பங்களிப்பை இந்தியா அளித்து வருகிறது என மத்திய அரசின் மீன்வளத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் தீவிர சிகிச்சை பிரிவு ICU வார்டில் 11 பேர் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த மருத்துவமனையில் இன்று அதிகாலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு படையினர் விரைந்தனர். இந்த தீ விபத்தில் நோயாளிகள் 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இது குறித்து மருத்துவமனை நிர்வாகம் ஐசியூவில் ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டதால் தீ விபத்து ஏற்பட்டது. பின்னர் தீ மளமளவென பரவியது. தீ விபத்து ஏற்பட்ட போது ஐசியூவில் 11 நோயாளிகள் இருந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் கோமா நிலையில் இருந்தனர். தீ விபத்துக்கு பிறகு உடனடியாக அவர்களை ட்ராலிகளில் மீட்டு முடிந்தவரை பல நோயாளிகளை ஐசியூவிலிருந்து வெளியே கொண்டு வந்தோம். நீண்ட நேரம் போராடி சிகிச்சை அளித்தோம். CPR மூலம் அவர்களை உயிர்ப்பிக்க நாங்கள் மிகவும் கடினமாக முயற்சித்தோம். ஆனால் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. நோயாளிகள் 6 பேர் உயிரிழந்தனர். இறந்த நோயாளிகளில் 2 பேர் பெண்கள், 4 பேர் ஆண்கள்.
5 நோயாளிகள் இன்னும் கவலைக்கிடமாக உள்ளனர் என மருத்துவமனையில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானின் பாதுகாப்பு படையில் சீன தயாரிப்பு போர் விமானம் JF-17 Thunder Black 3 jet விமானங்களுக்கு ரஷ்யாவின் மேம்படுத்தப்பட்ட RD-93MA இன்ஜின்களை வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இத்தகவல்களை ரஷ்ய அதிகாரிகள் மறுத்துள்ளனர். மேலும் இந்தியாவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் எந்த முயற்சியையும் பாகிஸ்தானுடன் ராணுவ ஒத்துழைப்பு இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக சவுதி அரேபியாவுடன் பாகிஸ்தான் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் சமீபத்தில் செய்து கொண்டது. இதைத் தொடர்ந்து புட்டின் இந்தியா வரவுள்ள நிலையில் இந்தியா ரஷ்யா இடையே காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இப்படி ஒரு தகவலை பாகிஸ்தான் கசிவிட்டிருக்க கூடும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தன் வலைதள பக்கத்தில் மிக நம்பகமான நட்பு நாடாக இருந்து வரும் ரஷ்யா இந்தியாவின் வேண்டுகோளை புறக்கணித்து பாகிஸ்தானின் சீன தயாரிப்பு போர் விமானங்களுக்கு இன்ஜின்களை வழங்க இருப்பதற்கான காரணத்தை மத்திய அரசு விளக்க வேண்டும். பாகிஸ்தானை தூதரக ரீதியாக இந்தியாவால் தனிமைப்படுத்த முடியவில்லை. அதற்கு பதிலாக பாகிஸ்தானின் தலைமை மற்றும் அதன் ராணுவ தளபதி அசீம் முனீர் உட்பட்ட பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்தவர்களை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிகவும் அன்பாக பாராட்டுகிறார். ரஷ்ய அதிபர் புட்டின் ஆயுதங்களை வழங்குகிறார். இதேபோல் ஆபரேஷன் சிந்தூரின் போது எவ்வித நிபந்தனையுமின்றி பாகிஸ்தானுக்கு சீனா ஆதரவளித்தது. இது இந்திய அரசின் வெளியுறவு கொள்கையில் ஏற்பட்ட தோல்வியையே அடிக்கோடிட்டு காட்டுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவுக்கு 6 தங்கம், 10 வெள்ளி, 6 வெண்கலம் என மொத்தம் 22 பதக்கம் கிடைத்துள்ளது. இதற்கு முன் கடந்த ஆண்டு ஜப்பானில் நடந்த போட்டியில் 17 பதக்கம், 6 தங்கம், 5 வெள்ளி, 6 வெண்கலம் வென்றிருந்தனர்.